எல்லார் வீட்லேயும் ஏசி இருக்குதோ இல்லையோ, ஆனால் ஃப்ரிட்ஜு பெரும்பாலும் எல்லார் வீட்லேயும் கட்டாயம் இருக்கும். ஃப்ரிட்ஜை கவனிக்காமல் நம்ம செய்கிற சின்ன சின்ன தப்புகளும் பெரிய ஆபத்தில் கூட கொண்டு வந்து விட்டுரும். இன்றைக்கி நம்ம இந்த முழு வீடியோவில் ஃப்ரிட்ஜு எதனால் வெடிக்குது, ஃப்ரிட்ஜை நம்ம முதல் எப்படி பராமரிக்கணுங்கிறத ஃபுல்லாக பார்ப்போம். Welcome to G K science info. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜ் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். ஃப்ரிட்ஜோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா கீழே கம்ப்ரெஷர் கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாக கேஸ் ஃபில் பண்ணியிருப்பாங்க. இந்த கேஸ் தான் அந்த சுற்றி சுற்றி போகிற குழாய்கள் வழியாக ட்ராவல் பண்ணி உள்ள ஃப்ரிட்ஜோட டாப்பில் இருக்கக்கூடிய ஃப்ரீசரில் பட்டு அதில் உள்ள கூலிங் காயில் வழியாக நமக்கு கூலிங்கை கொடுக்குது. இப்படி ஃப்ரீசரில் அதிகப்படியான ஐஸ் சேரும்போது நம்ம அதை சுத்தப்படுத்தலான்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கரண்டியோ ஸ்பூனோ வச்சு நம்ம குத்தி எடுக்கும்போது உள்ளே இருக்கக்கூடிய அந்த கூலிங் காயில் வந்து ஸ்க்ராட்ச் ஆயிரும். இப்படி கூலிங் காயில் ஏதாச்சும் ஸ்க்ராட்ச் ஆயிடுச்சுன்னா ஃப்ரிட்ஜு கம்மியான கூலிங்கை தான் தரும். எக்காரணம் கொண்டும் உள்ளே இருக்கக்கூடிய ஐஸை சுரண்டி எடுக்கவே கூடாது. இதுக்கு சிறந்த வழி என்னென்னா, ஃப்ரிட்ஜை ஒரு ஒன் ஹவர் நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடணும். ஐஸ் அதுவாக கரைய ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜோட சைடில் கூலிங் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற அந்த பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனோட சென்டரில் டீஃப்ராஸ்ட் அப்படின்னு இருக்கும். அதை லாங் ப்ரெஸ் பண்ணிட்டோம்னாலே அதுவாக ஐஸ் எல்லாம் கரைய ஆரம்பிச்சிடும். ஃப்ரிட்ஜோட பேக் சைடில் இந்த கம்பியெல்லாம் சீக்கிரம் அழுக்காயிரும். இது துடைக்கும் போது ரொம்ப அழுத்தம் கொடுத்து துடைக்கவே கூடாது. ஏன்னா இதில் ஏதாச்சும் ஒரு சின்ன ஓட்டை விழுந்தாலும் ஃப்ரிட்ஜு வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. ஏன்னா கம்ப்ரெஷர்லேருந்து வர கேஸ் இந்த குழாய்கள் வழியாக தான் போகும். இந்த குழாய்களை சுத்தம் படுத்தும் போது இதை நம்ம டேமேஜ் படுத்தாமல் ரொம்ப மேலாப்பில் சுத்தம் படுத்தினோம்னாலே போதும். அதே மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜு எப்பவுமே செவுத்தை ஒட்டி அப்படியே வைக்கக்கூடாது. ஒரு ரெண்டு அடியாச்சு செவுத்துக்கும் ஃப்ரிட்ஜுக்கும் இடையில கேப் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அதே போல் நம்ம சமைக்கக்கூடிய இடத்த நல்லா காத்தோட்டமான சூழலில் விண்டோஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி நம்ம வைக்கணும். இப்போ நம்ம எங்கேயாச்சும் வெளியூர் போயிட்டு ரொம்ப நாள் கழித்து வர்றோம் அப்படின்னா அந்த டைம்லலாம் நம்ம ஃப்ரிட்ஜு ஏசி அதெல்லாம் அப்படியே யூஸ் பண்ணாமல் ஒரு சர்வீஸ் பண்ணிவிட்டு அப்புறம்தான் யூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஏசியையும் ஃப்ரிட்ஜையும் கட்டாயம் ப்ராப்பர் சர்வீஸ் பண்ணிடணும்னு சொல்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பூட்டி இருக்கிற வீட்டுக்கு நம்ம குடி போகிற முன்னாடி மின் இணைப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு ப்ராப்பராக செக் பண்ணிட்டு தான் நம்ம போகணும். ஏன்னா பெரும்பான்மையான விபத்துகள் எல்லாமே இப்படி பூட்டி இருக்கக்கூடிய வீட்டுக்கு நம்ம புதுசாக குடி போகிற முன்னாடி மின் இணைப்புகளை சரியாக பார்க்காததுனால ஷார்ட் சர்க்கியூட் ஆகி தான் நிகழ்ந்திருக்காம்.
ஏமாம்.
அதே போல் ஃப்ரிட்ஜை நம்ம எப்போவுமே தூய்மையாக வச்சுக்கணும். ஃப்ரிட்ஜை சுத்தப்படுத்த போகிறோம்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே அதை நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடணும். ஃப்ரிட்ஜை எப்போவுமே நம்ம சுத்தமாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ரொம்ப முக்கியம் ஸ்டெபிலைசர் வைக்கணும். ஸ்டெபிலைசர் தான் best and safety. High and low voltage வரும்போது அதை கண்ட்ரோல் பண்ணி கரெக்டான பவரை நமக்கு ஸ்டெபிலைசர் தான் கொடுக்கும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜை ரொம்ப கூலிங்காக வைக்காமல் நார்மல்லையே மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. நம்ம நார்மல்லையே மெயின்டைன் பண்ணுறதுனால ஃப்ரிட்ஜ் இப்படி கட்டி சேராமல் நம்ம பார்த்துக்கலாம். ஃப்ரிட்ஜுக்கு கீழே ரப்பர் மேட் போட்டுக்க சொல்கிறாங்க. இதனால் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணும்போது ஏதாச்சும் கரண்ட் ஷாக் இருந்தாலும் நம்மளை பாதிக்காது.
இப்படி ஃப்ரீசர்லேருந்து உருகி வேஸ்ட் ஆகிற தண்ணியெல்லாம் ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கம்ப்ரெஷருக்கு மேலே இருக்கிற இந்த ஒயிட் கலர் ட்ரேல தான் கலெக்ட் ஆகும். இந்த தண்ணி கம்மியாக இருக்கிற பட்சத்தில் அந்த கம்ப்ரெஷரோட அதிகப்படியான ஹீட்னால அதுவும் ஆவியாகிடும். ஃப்ரிட்ஜை நம்ம அதிகப்படியான கூலிங்கில் வைக்கிறதுனால தான் இந்த பிரச்சனையாகி தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆயிடுது. அதனால தான் இந்த டெம்பரேச்சரை எப்போவுமே மீடியமில் மெயின்டைன் பண்ண சொல்கிறாங்க. இதனால ஃப்ரிட்ஜுக்கும் நல்லது, ஃப்ரிட்ஜையும் நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும். இப்போ நம்ம எங்கேயாச்சும் வெளியூர் போகிறோம், போயிட்டு வர ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னா ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் நம்ம எடுத்துடணும். ஏன்னா ஃப்ரிட்ஜ் இப்படி நாள் கணக்கில் க்ளோஸ் பண்ணியே வச்சுருக்கிறதுனால சீக்கிரம் ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிரும். இதை தடுக்கிறதுக்காக தான் நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய தேவையில்லாத அந்த பொருளெல்லாம் எடுத்து வெளியில் போட்டுட்டு தான் நம்ம ஒரு தடவைக்கு செக் பண்ணிட்டு தான் நம்ம அவுட் ஸ்டேஷன் கிளம்பணும். நம்ம தெரியாமல் செய்கிற சின்ன சின்ன தப்புங்களால் தான் பெரும்பான்மையான விபத்துக்களே ஏற்பட்டுருது. மேலே சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாலே பெரும்பான்மையான விபத்துக்களை நம்மளால் கட்டாயம் தவிர்க்க முடியும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.